தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்க நேரம் கேட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா என்ன காரணத்துக்காக இப்படி ஒரு செய்தி சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தலுக்காக எல்லா அரசியல் கட்சிகளும் தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் யார் கூட கூட்டணி அமைக்க போறாங்க, திமுக இருந்து எந்தெந்த கட்சிகள் வெளியில வரப்போகுது, அதிமுக பிஜேபி கூட்டணி தேர்தல் வரைக்கும் தொடருமா அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் மக்கள் மத்தியில இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விஜய் சந்திக்க நேரம் கேட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஒரு மக்கள் பிரச்சனையை கையில எடுத்து அது சம்பந்தமா முதலமைச்சர் கிட்ட பேச தளபதி நேரம் கேட்டதா சொல்லப்படுது. குறிப்பா தளபதி கூட இருக்க நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை கையில எடுக்கலாம், இது சம்பந்தமா முதலமைச்சரை சந்திச்சு பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். சோ இதுக்காக தான் முதலமைச்சரை தளபதி சந்திக்க நேரம் கேட்டதா சொல்லப்படுது. பட் இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் தளபதியை பத்தியும் தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் சோசியல் மீடியால வதந்திகள் நிறைய பரவிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மக்கள் இப்போ தளபதி பத்தின செய்தியை தான் நிறைய தேடி பாக்குறாங்க. அதனால டெய்லியும் மக்களுக்கு நியூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு நியூஸை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கும் அப்படிங்கறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தளபதி முதலமைச்சரை சந்திக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி இப்ப நியூஸ் வந்திருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.